வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜனவரி 4 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு முதலிலே. தற்பொழுது மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக குமரி கடல் பகுதிகளில் தற்பொழுது 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வீசிக் கொண்டிருக்கிறது. குமரி முனையிலிருந்து சுமார் 260 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் குமரி முனையிலிருந்து மாலத்தீவிற்கு பயணிக்கக்கூடிய வழித்தடத்தில் குமரி முனையிலிருந்து 250 கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் சுமார் 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக இருக்கிறது. ஆனால் இந்த காற்று இன்று ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். நாளையிலிருந்து அதோட தீவிரம் குறைந்துவிடும். காரணம், இந்த நிகழ்வானது கிழக்கு நோக்கி நகர்ந்து புதிய காற்று சுழற்சியோட போய் இணைப்பை ஏற்படுத்தி போகிற காரணத்தினாலே, இந்த நிகழ்வு கிழக்கு நோக்கி நகர காரணத்தினாலே குமரி கடல் காற்று வேகம் நாளையிலிருந்து குறையும். ஆக குமரி கடல்ல மீன்பிடிப்பவர்கள் நாளையிலிருந்து மீன்பிடிப்பதற்கு முயற்சி செய்யலாம். ஆனால் அச்சுறுத்தும் காற்று இருக்கும் 6ஆம் தேதி வரை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விட்டு விட்டு வீச அவ்வப்பொழுது வீசக்கூடிய காற்று குமரி கடல் மன்னார் வளைகுடால இருக்கும். ஆனால் இந்த உச்சபட்ச காற்று இன்றைக்கு ஒரு நாள் 4ஆம் தேதி இருக்கும். 5ஆம் தேதி முற்பகல் வரைக்கும் கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. 6ஆம் தேதி நீங்கள் குமரி கடல் மன்னார் வளைகுடா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையில மீன் பிடிக்கலாம். ஆனாலும் அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு நெருங்கி வருகிற காரணத்தினாலே அந்த வாய்ப்பு ஓரிரு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி வரை தான் கிடைக்கும். 6ஆம் தேதி, 7ஆம் தேதி தான் நல்ல வாய்ப்பாக கிடைக்கும். ஆனால் 8ஆம் தேதிக்கு பிறகு புதிய நிகழ்வின் காரணமாக கிழக்கு வடகிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் கிழக்கு வடக்கு திசையிலிருந்து கரைக்கு நெருக்கமாக உள்ள கடற்பகுதிகளில் கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து வீசும். இந்த காற்று எடை குறைந்த படகுக்கு மீண்டும் சவால் கொடுக்கும் காற்றாக இருக்கும். ஆனால் மாலத்தீவு, அதாவது தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவிற்கு பெரிய தோணிக்கு அச்சுறுத்தும் வகையில் அது இருக்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் வரக்கூடிய 5ஆம் தேதியிலிருந்து நீங்கள் சரக்கு போக்குவரத்தை நடத்த தொடங்கி வரக்கூடிய 10ஆம் தேதி வாக்கில் இருக்கக்கூடிய நிகழ்வோட தீவிரத்தன்மையை நீங்கள் அறிந்து தான் நீங்கள் செயல்பட வேண்டும். ஆனால் 10ஆம் தேதிக்கு பிறகு பொங்கல் நாளிலும் பொங்கலுக்கு பிறகும் வலிமையான நிகழ்வு இலங்கைக்கு கிழக்கே வர வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே சற்று எச்சரிக்கையுடன் நீங்கள் பயணத்தை தொடக்க வேண்டும். 14ஆம் தேதிக்கு பிறகு இலங்கைக்கு கிழக்கே நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இருக்கிறது. அதனால வரக்கூடிய 6ஆம் தேதி 7ஆம் தேதியிலிருந்து தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். ஆனால் 12ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு, பொங்கலுக்கு பிறகு குறிப்பாக 14, 15 தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு, 16லிருந்து 22ஆம் தேதிக்குள் அந்த நிகழ்வு இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் நெருக்கமாக வந்து அமைந்து காற்று அச்சுறுத்தலை கண்டிப்பாக கொடுக்கும் என்பதனால 6ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு இரவிலிருந்து நாளை 5ஆம் தேதியிலிருந்து ஒரு 9ஆம் தேதி வரை நீங்கள் சரக்கு போக்குவரத்தை நடத்தலாம். மீன்பிடி தொழிலுக்கு ஏற்ற நாள் நாளை, நாளை மறுநாள் 2 நாள் மட்டும் கண்டிப்பாக எடை குறைந்த படகுக்கு சவால் இருந்த காற்று மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் இருக்கிறது. விசைப்படகுக்கு பிரச்சனை இருக்காது, அவர்களுக்கு கூட சவால் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக 10ஆம் தேதிக்கு மேல் 12ஆம் தேதியிலிருந்து கண்டிப்பாக கடலுக்குள் இறங்குவதில் பிரச்சனை இருக்கும், தடைகள் இருக்கும். 14, 15 கண்டிப்பாக தடை இருக்கும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். 14, 15, 16, 22ஆம் தேதி வரைக்கும் தடை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருப்பது கட்டாயமாகிறது. அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. வரக்கூடிய 2 நாட்களுக்கு மட்டும், அதாவது இன்றைக்கு 4ஆம் தேதி நாளை 5ஆம் தேதி 2 நாள் மட்டும் ஹம்மந்தோட்டா மற்றும் காலி பகுதிகளில் மட்டும் மதிய மாலையில் லேசான மழை இருக்கும். இந்த இடத்துல மட்டும்தான். இந்த அதாவது 5, 6, 4, 5, 6 தேதிகளில் மட்டும் அந்த இடத்துல இருக்கும். பெரிய அளவில் மழை இல்லை. ஆனால் 7ஆம் தேதியிலிருந்து மீண்டும் இலங்கைக்கு மழைக்கு சாதகம் ஏற்படுகிறது. அடுத்த நிகழ்வு நெருங்கி வருகிற காரணத்தினாலே 8ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு பெரும்பாலான இடங்களில் மழை வாய்ப்பை தருகிறது. 9ஆம் தேதியிலிருந்து கனமழை வாய்ப்பை தருகிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே 10, 11, 12 தேதிகளிலே இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை தருகிறது. அதாவது தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்க போற நிகழ்வு இலங்கைக்கு தான் கூடுதல் மழைப்பொழிவை தரும். அடுத்தது தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு, குறிப்பாக தென் கடலோரம், டெல்டா கடலோரத்துக்கு தான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், இலங்கைக்கு கொடுக்கும். ஆக இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அடுத்த நிகழ்வு, அதாவது வரக்கூடிய இந்த காற்று சுழற்சி 10ஆம் தேதியிலிருந்து அது தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு தான் இருக்கும் போல் தெரிகிறது. இலங்கைக்கு ஒரு தெளிவான வானமாக இருக்காது. 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுத்தாலும் அடுத்த நிகழ்வும் பொங்கல் பண்டிகையில் தமிழ்நாட்டிற்கே மழைப்பொழிவு எதிர்பார்க்கிற நிலையில் அதற்கு முன் இருக்கக்கூடிய இலங்கைக்கு கண்டிப்பாக பொங்கல் நாளிலும் போகி பண்டிகை நாளிலும் கூட, பொங்கல் நாளில் கண்டிப்பாக, மாட்டுப் பொங்கல் நாளிலும் கண்டிப்பாக இலங்கைக்கு ஒரு மிதமான லேசான மழைப்பொழிவையாவது கொடுக்கும். பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு, அதாவது 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக பொங்கலுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அதாவது தற்பொழுது பனிப்பொழிவு, குளிர்பொழிவு, குளிர் வானிலை நிலவினாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலோ வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக தமிழ்நாட்டிற்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்போ வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே 10ஆம் தேதியிலிருந்து கொடுக்க இருக்கிறது. 14, 15 கூட பொங்கல் நாளில் கூட மழை இருக்கலாம். 16லிருந்து மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும் 22ஆம் தேதி வரைக்கும். அதே போல் ஜனவரி மாத இறுதி நாட்களிலும் மழை வாய்ப்பு தெரிகிறது. பிப்ரவரியிலும் தூறல் சாரல் மழைப்பொழிவு, காற்று சுழற்சி மழை இருக்கிறது. மார்ச் ஏப்ரல் மார்ச்லேயும் காற்று சுழற்சி மழைப்பொழிவுகள் இருக்கிறது. ஏப்ரல் மே கண்டிப்பாக வலிமையான நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டுக்கே எட்டி பார்க்கும் என்று எதிர்பார்க்கிற நிலையில் அதற்கு முன் இருக்கக்கூடிய இலங்கைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய ஏப்ரல் மே கண்டிப்பாக கோடை மழை, சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இலங்கைக்கும் இருக்கிறது. வெயிலை பொறுத்த வரைக்கும் சராசரி வெயிலும், மழையை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவும் இருக்கிறது என்று ஏற்கனவே நாம் பலமுறை அறிவித்திருக்கிறோம். ஆகவே தற்பொழுது இலங்கையில் இதுவரைக்கும் மழைப்பொழிவு பொழியவில்லையே, பருவமழை நிறைவடைந்து விட்டதே என்ற மனவேதனை வேண்டாம். ஏற்கனவே முல்லைத்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திய இடத்திலெல்லாம் போதும் என்று இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில இடங்களில் இன்னும் போதுமான மழை இல்லை. அதற்காக கை கொடுக்கத்தான் வருகிறது தற்பொழுதைய இந்த காற்று சுழற்சிகள். ஆக 10ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை ஜனவரியில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கோடை மழையும் சிறப்பாக இருக்கிறது. ஆகவே பருவமழையும் சிறப்பாக இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் 2025 பருவமழை, ரெண்டு பருவமழையுமே சிறப்பாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீங்கள் மழை வந்து ஒரு குறைந்த நாளிலே அதிக மழைப்பொழிவு தரும், குறைந்த மணி நேரத்தில் அதிக மழைப்பொழிவு தரும். அது அவற்றையெல்லாம் நீங்கள் சமாளிப்பதற்கும் அதை பயன்படுத்துவதற்கும் ஏற்ற பண்ணை குட்டைகள் அமைத்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து எந்த நேரமும் தயார் நிலையில் பண்ணை குட்டையை வைத்து பண்ணை குட்டையை நிரப்பி நீங்கள் கவலையின்றி நீர் கைவசம் நீரிருந்து நீரை வைத்துக்கொண்டு கவலையின்றி விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை மாறுதலறிந்து பணி செய்திடுங்கள். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். நன்றி.